எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆனி பௌர்ணமி திருநாளினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த ஆனி பௌர்ணமி நமக்கு இந்த வருடம் சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒளி வீசணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருவருமே மாலை நேரத்தில் வீடுகளில் ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக இந்த பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு மாதா மாதம் வரக்கூடிய ஒன்று. தை மாதத்தில் சூரியன் உத்தராயணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வடக்கு நோக்கிய பயணத்தை துவங்குவார். அந்த சூரியன் வடக்கு திசை நோக்கிய பயணத்தினுடைய இறுதி மாதமாக தான் இந்த ஆனி மாதமானது பார்க்கப்படுது. தமிழ் வருட கணக்கின்படி சித்திரை, வைகாசி, அடுத்து வரக்கூடிய மூன்றாவது மாதமான இந்த ஆனி மாதம் வருது. இந்த ஆனி மாதம் பொதுவாகவே ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக கருதப்படுது. எத்தனையோ மாதங்கள்ல நம்ம பௌர்ணமி திதிகள் வந்து நம்ம வழிபாடு அனைத்துமே மேற்கொண்டாலுமே இந்த ஆனி பௌர்ணமி திருநாளின் பொழுது யாரொருவர் இறைவனை மனதார வேண்டி வழிபாடு மேற்கொள்றாங்களோ கட்டாயம் அவர்களுடைய வாழ்க்கையில பௌர்ணமி நிலவானது எப்படி பிரகாசமா ஒளி வீசுதோ அதே போல வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே விடுபட்டு சந்தோஷம் பெருகுவதற்குண்டான அருள்மழையானது பொழியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாகவே இந்த ஆனி மாத பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது கேட்டை நட்சத்திர நாளின் பொழுதுதான் சேர்ந்து வரும். இந்த ஆனி மாத பௌர்ணமி நாளின் பொழுதுதான் காரைக்காலில் காரைக்கால் அம்மையாரினுடைய தெய்வீக ஆற்றலை போற்றும் விதமா வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா மாங்கனி திருவிழாவானது நடைபெறும். அது மட்டும் இல்லாம கோயில்கள்ல இறைவனுக்கு முக்கணிகளை படைத்து பூஜைகள் மேற்கொள்வது அப்படிங்கிறதையும் கண்டிப்பா செய்வாங்க. ஆனி பௌர்ணமி நாளின் பொழுது உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜைகள் வழிபாடு செய்வதன் பலனா கட்டாயமா நம்ம கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த சிறப்பு வாய்ந்த ஆனி பௌர்ணமி நாளின் பொழுது காலை நேரத்துல நீங்க எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மாலை வரைக்குமே உணவு உண்ணாமல், அதாவது நீங்க விரதம் மேற்கொண்டு இறைவனை வழிபடுவது அப்படிங்கிறது கட்டாயமா நமக்கு அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசையை பெற்றுத்தரும். குறிப்பா இந்த பௌர்ணமி, ஆனி பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியான சாவித்திரி தேவி தாயாருக்கும் விரதமிருந்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. பௌர்ணமி திதிகள் பொதுவாகவே நமக்கு எந்த கிழமையோடு வந்தாலுமே சிறப்பானதா கருதப்பட்டாலுமே சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி இணையுது அப்படின்னு சொன்னா அதை விட ஒரு பேராற்றல் நிறைந்த நாள் இருக்கவே முடியாது. அதனால கட்டாயம் இந்த நாளின் பொழுது விரதம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முந்தின நாள், அதாவது வியாழக்கிழமை நாளின் பொழுது எளிமையான உணவை நீங்க எடுத்துக்கொண்டு இரவு நேரத்துல தூங்கிட்டு காலை நேரத்துல நீங்க எழுந்ததுமே குளிச்சு முடிச்சு சுத்தமா பூஜை அறையை அனைத்தையுமே சுத்தப்படுத்திட்டு வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி உங்களுடைய விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நீங்க செய்வதோடு மட்டும் இல்லாம மாலை நேரத்துல சந்திர பகவானை தரிசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஆனி பௌர்ணமி நாளின் பொழுது திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு மேற்கொள்வது, கிரிவலம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா இந்த நாளில் நீங்க கிரிவலம் மேற்கொள்வது இல்ல கோவில் தரிசனம் மேற்கொள்வது, மலை மேல் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று தரிசிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை இந்த குறித்த நாளின் பொழுது மலை மேல் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அங்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். குறிப்பிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு சாத வகை வழங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா தேங்காய் சாதம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இல்லை பழச்சாறு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நம்மள மாதிரியே விரதம் இருக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதனால பழச்சாறு அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைவருமே எடுத்துக்கொள்ளக்கூடியது அப்படிங்கிறதால பழச்சாறு தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த Pournami நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே பெண்கள் இந்த குறித்த நாளின் பொழுது வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் வீடுகளில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்குண்டான அற்புதமான வாய்ப்பானது பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவரின் ஆயுள் பலம் கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். நீண்ட காலமாக புத்திரபாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க குழந்தை வரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ படிக்கின்ற வயதில் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை ஏதாவது ஒரு சில உயர்கல்வியை தொடரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்கள் இந்த குறித்த நாளின் பொழுது இறை வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். நிறைய பேருக்கு வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சில உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய தொந்தரவாகவே அவங்களுக்கு இருக்கும். அப்படி அந்த மாதிரியான தீராத உடல் பிணிகள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது காலை நேரத்தில் வழிபாடு செய்வது, மாலை நேரத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி அவர்களை உட்கார சொல்லி வழிபட சொல்லிட்டு சந்திரனை தரிசிக்க வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம ஆனி பௌர்ணமி அப்படிங்கிறது வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பு இல்லைங்களா? அப்படி அந்த சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி பௌர்ணமி திருநாளின் பொழுது யார் ஒருவர் வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ கண்டிப்பாக நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை தொடர்ந்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வழிபாடு மேற்கொண்டதற்குண்டான முழு பலனும் சென்றடையும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த அதி விசேஷமான நாளின் பொழுது மாலை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷமான தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய கல்லுப்பு தீபம் ஏற்றுவது கட்டாயம் நம்மள நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். அப்படி இந்த கல்லுப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷமான தீபத்தையும் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த விசேஷ தீபத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சரிசி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கிட்டு அந்த பூஜைக்குண்டான தட்டில் நீங்கள் பச்சரிசி பரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெள்ளி தட்டு நீங்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னால் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் பயன்படுத்துங்க. ஏன்னா இது சுக்கிரவார பௌர்ணமி அப்படிங்கிறதால சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிரனுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். வெள்ளி தட்டு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பித்தளை தட்டு பயன்படுத்தலாம், மண் தட்டும் பயன்படுத்தலாம். பச்சரிசி நீங்கள் புதுசாக வாங்கிட்டு அந்த தட்டில் நீங்கள் பரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். பரப்பப்பட்ட தட்டில் நீங்கள் கட்டாயம் உங்களுடைய ஆசை எதுக்காக இந்த குறித்த நாளின் பொழுது இந்த விசேஷ தீபத்தை ஏற்றுறீங்களோ அந்த ஆசையை எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்போ ஆசை அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் நமக்கு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு ஏற்றக்கூடிய தீபம் கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிற இருளை ஒழிக்க செய்யும். அதனால ஆசைகளோ பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் சுருக்கமாக அந்த பச்சரிசிக்கு மேலே உங்களுடைய வலது ஆள்காட்டி விரலை கொண்டு எழுதுவது அப்படிங்கிறத செய்துட்டு சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே பச்சரிசிக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும்.
இப்போ நான்
இப்போ பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணுங்கிறதுக்காக நீங்கள் கோரிக்கையை எழுதுறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மட்டும் பச்சரிசிக்கு மேலே உங்களுடைய வலது ஆள்காட்டி விரலை பயன்படுத்துவதற்கு பதிலாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நீங்கள் பென்சில் மாதிரி வைத்துக்கொண்டு எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ கடன் தீரணும் அப்படின்னு சொன்னால் கடன் தீர வேண்டும், எவ்வளவு தொகையோ அவ்வளவு தொகையை நீங்கள் எழுதிடலாம். இப்படி நம்ம தயார்படுத்திட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை தொடர்ந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைங்க. துளசி இலைகள் கிடைக்கும் அப்படின்னா துளசி இலைகள் ஒன்று ரெண்டு வைக்கலாம். இது கூடவே வாசனையுள்ள மலர்கள் எதெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். இப்போ இந்த தட்டுக்கு மேலே உப்பு தீபம் ஏற்றுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய பெரிய அகல் மாதிரியான விளக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெரிய அகலுக்கு மேலே நீங்கள் மஞ்சள் பரப்பி கொண்டு அந்த மஞ்சளுக்கு மேலே தாமரை விதை இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் வீட்டில் அர்ச்சனைக்காக பயன்படுத்தக்கூடிய தாமரை விதை இருக்கு இல்லைங்களா, அதில் எட்டு தாமரை விதைகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் மஞ்சளுக்கு மேலே சுற்றி வர மாதிரி வச்சிருங்க. அதுக்கு நடுவில் தான் நம்ம விளக்கை எழுந்துருள செய்ய போகிறோம். வெள்ளி காமாட்சி விளக்கு இருக்குது அப்படின்னாக்கா வெள்ளி காமாட்சி விளக்கை பயன்படுத்திக்கலாம். இல்லை வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கு இருக்குது அப்படின்னாக்கா அந்த வெள்ளி விளக்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அகல் தீபத்தை கூட பயன்படுத்திக்கலாம். வெள்ளி விளக்கில் நெய் விட்டு அதில் நீங்கள் பச்சை கற்பூரம் ஒரு துண்டையும் ஏலக்காயினுடைய விதை பகுதியை மட்டும் நுணுக்கி சேர்த்துட்டு குங்குமப்பூ இருக்குது அப்படின்னாக்கா குங்குமப்பூ ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம். இல்லைனா கல்கண்டு சேர்ப்பது அப்படிங்கிறத சேர்த்துட்டு இந்த விசேஷமான தீபத்தை கட்டாயம் இந்த குறித்த ஆனி பௌர்ணமி நாளின் பொழுது மாலை நேரத்தில் உப்பு தீபத்தோடு சேர்த்து ஏற்றி வைத்தீங்க அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு ஆசை நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ இல்லை எந்த ஒரு பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அற்புதமான வழிகள் நம்மளை நாடி வரும். நீங்கள் குத்து விளக்கு பூஜையை மேற்கொண்டாலும் சரி, சத்யநாராயண பூஜையை மேற்கொண்டாலும் சரி, அந்த நேரத்தின் பொழுதும் கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து அதில் பயன்படுத்தின தாமரை விதைகளை நீங்கள் தொடர்ந்து அர்ச்சனை செய்வதற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சள் பொடியை எடுத்து வைத்து பக்கத்தில் அம்மன் கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை இஷ்ட தெய்வத்தினுடைய கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும், இல்லை குலதெய்வத்தினுடைய கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அந்த கோவிலில் நடைபெறக்கூடிய அபிஷேகத்திற்காக அந்த மஞ்சள் பொடியை வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். பச்சரிசியை நீங்கள் தனியாக எடுத்து அதை நீங்கள் ஊற வைத்து பசுமாடுகளுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதில் நம்ம வைத்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பத்திரமா எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைக்கணும். வைப்பதற்கு முன்னாடி பௌர்ணமி நிலவிடம் காட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நாணயத்தை வைக்கும் பொழுது அந்த துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அதிவிசேஷமான நாளாக கருதப்படக்கூடிய இந்த சுக்கிரவார நாளோடு சேர்ந்து வரக்கூடிய ஆனி பௌர்ணமி திருநாளின் பொழுது மாலை நேரத்தில் எந்த ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றணும், இதனால கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.